வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50யோட குழுக்கள் தான் இருந்துச்சு. 50-50ல் நம்ம நேற்றே சொன்னோம், சி போர்டு தான் நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 251ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 431 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் சி போர்டில் அழகாக கிடச்சிது. நம்ம அது போக 5ஆம் நம்பர் தான் எடுத்திருந்தோம். பட் 5ஆம் நம்பர் நமக்கு அங்கே 0வாக மாறி வந்தது. நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 51 அப்படிங்கிற மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, 51 அப்படிங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் 01 தான் நமக்கு வந்துச்சு. ஆனால் 1ஆம் நம்பர் நம்ம செமையாக எடுத்திருந்தோம். அதுவும் குறிப்பாக சி போர்டில் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சி போர்டில் தான் வந்துச்சு. இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி நமக்கு சி போர்டு செம்ம வேறு வின்னிங்க, அருமையான ஒரு மெத்தடு. சரிங்க, நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 3 0 வந்துருச்சு. இங்கே ஒரு 2 0 வந்துருச்சா, இங்கே ஒரு 0 வந்துருச்சு, அப்போ 3 0 வந்துருச்சு. அப்போ 3 0 கணக்கு போதும்போது நாளைக்கும் கட்டாயமாக 0க்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா, என்ன கணக்கு அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், 7 7 7 7 0 7ன்னு வந்திருக்கா பாருங்கள், இப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த நம்பரை கணக்கு பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறோம். அதாவது 0 0 7ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி மேலே பாருங்கள் 0 0 8ன்னு வந்திருக்கு. சரிங்களா, 0 0 7 0 0 8 இந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதே சேம் நம்பர் தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 0 0 2, அதே மாதிரி 0 0 1 சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் அடிக்காங்க. இதை கணக்கு வச்சு தான் மறுபடியும் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேலே என்ன எதிர்பார்க்காங்கன்னா அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 701ன்னு கொடுத்தாங்க, 7007ன்னு கொடுத்தாங்க, 007ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 001ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி தெரியுது இல்லை, அதனால தான் அது கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் வச்சு 00 வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து 2ஆம் நம்பர் வச்சு 00 வச்சுக்கிறாங்க. சரிங்களா, அதையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும், அதையும் கணக்கில் வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா ஒரே மாதிரியான மெத்தடில் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு அதே மாதிரி தான் வருங்களா அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் அந்த நம்பர் தான் வரணும். அதே மாதிரி சேம் நம்பர் கொஞ்சம் மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அதே நம்பர் தான் வரணுங்கிற அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது இல்லையா. இங்கே வந்து 009ன்னு வச்சுக்கிறாங்க. சரி, அப்போ இங்கே 009ன்னு வைக்கணுமா அப்படின்னா எனக்கு 9ஆம் நம்பர் வரல, அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வருது அந்த இடத்துல அப்படின்னா 6ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா, அதனால தான் அதை கொடுக்குறேன். ஏங்க நீங்கள் 6ஆம் நம்பர் எதுக்கு அங்கே வருதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 006 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருச்சு. அப்போ நமக்கு 006 நம்பர் கிடச்சுன்னா அதை பேட்டர்ன் நம்ம ஃபேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 2006, 2009 அந்த மாதிரி 200 அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி வரக்கு, அதாவது 002 அப்படின்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி 006 அந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இங்கேயும் நமக்கு 006 தான் இருக்குது. நல்லா பாருங்கள், 600ன்னு வந்துருச்சு, 600 அப்படின்னு வந்துருச்சு. அப்போ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், அதையும் கணக்கில் எடுத்துக்காமல் விட்டுக்கக்கூடாது. சரிங்களா, அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து 700, 800, 600 அந்த கணக்கு தான். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா 600 அப்படின்னு வைக்கணும், 603ன்னு வைக்கணும். ஏன்னா 601ன்னு வந்துருச்சு. சரிங்களா, 601 6001ன்னு வந்துருச்சு. அப்போ அதே கணக்கு வச்சு நம்ம பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இங்கேருந்து என்ன வரணும்? 00 வந்துச்சு, இந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் வச்சுட்டாங்களா? அப்போ மறுபடியும் இந்த இடத்துல நமக்கு அதே சேம் நம்பர் தான் வரணும். அதனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வைக்கணும். சரிங்களா? 6ஆம் நம்பர் வச்சாக்க நமக்கு என்ன வரும்? 603, 6003 அப்படின்னு வரணும். 6001 6003 அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 6ஆம் நம்பர் வச்சாங்க அப்படின்னா அதே கணக்கில் நமக்கு மறுபடியும் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 803, 8ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்கன்னா 803 அப்படின்னு அடிக்கலாம். 803க்கான சான்ஸும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் 8ஆம் நம்பர் நம்ம கொஞ்சம் சப்போர்ட்டிவ் நம்பராக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பரும் இங்கே கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இருக்குது. 6 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப கொஞ்சம் ஃபேவரபுளாக வருது. சரி, ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது மாதிரி வருதான்னு. அதாவது 200, அதே மாதிரி 007, சரிங்களா? 001 அந்த மெத்தடில் தான் ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி 706, அதாவது 706 அந்த நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனக்கு எதிர்பார்க்குற நம்பர் என்ன, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 200ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 001 அப்படின்னு வந்துருச்சு. அப்போ நமக்கு என்ன வரணுங்கன்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் திரும்ப வரணும். எதனால் 1ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 501 அப்படின்னு கிடச்சிருச்சு. அதே மாதிரி இங்கேயும் 501 அப்படின்னு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம என்ன சொல்கிறோன்னா திரும்ப 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு 0க்கு 1க்கு 1ஆம் நம்பர் வரணும். 1ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்தா 1ஆம் நம்பர் நம்ம என்ன சொல்கிறோன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கன்னு சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பரும் பேசிக்காக மறுபடியும் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது 1ஆம் நம்பர். சரிங்களா? 1ஆம் நம்பர் எனக்கு இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பராக இருந்தது. 1ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 34 நாள், 34 நாளாக இருந்த 1ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கும் எடுக்கிறதுக்கான 1ஆம் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது பெண்டிங் நம்பரானா இல்லை, பெண்டிங் நம்பர்லாம் இல்லை. 1ஆம் நம்பர் வந்து ஒரு 4 நாள் தான் ஆச்சு, இன்னையோட சேர்த்து 5 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? அதனால் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் இப்போ இது வைஸாக பேட்டர்ன் வைஸாக பார்த்தா உங்களுக்கு 501ங்கிறது நமக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? நீங்கள் எந்த பக்கமாக பார்த்தாலும் 501 இருக்குது. அதனால தான் கொடுக்குறேங்க பாருங்கள். இங்கேருந்து பார்த்தாலும் 501 ரொம்ப ஸ்ட்ராங்கு, இங்கேருந்து பார்த்தாலும் 501 ஸ்ட்ராங்கு, எங்கேருந்து பார்த்தாலும் 501 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 510 510ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா 0க்கு 3ங்கிறது எப்போயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரக்கூடிய நம்பர் தான். 0க்கு 3, 0க்கு 6, 0க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது கணக்கில் வருதாங்க. மேக்ஸிமம் 0 வந்துச்சுன்னா அதிகமாக 8 6 3 1 இதெல்லாம் வருங்க. நீங்கள் பாருங்கள், நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள். 6 6உடைய பவர் 1, 3 3 3உடைய பவர் 8, அவ்வளோதான் கொடுத்துருக்கேன். இதுதான் பேசிக்காக 0வுக்கு எப்பயுமே வரக்கூடிய நம்பர். அது நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இருக்கு, இன்றைக்கி 1ஆம் நம்பர் வந்திருக்கு. 1ஆம் நம்பர் என்ன வரும்? 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 7ஆம் நம்பர் வந்தால் என்ன வரும்? அதே நம்பர் தான் 007 தான் வரும்.
007. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோடு போட்டிங்கன்னு வச்சுங்களேன், மேலே 0 ரெண்டாவது 0, இங்கே ஒரு 7 நம்பர் 7 007 அப்படி தான் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுவாங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் கொடுக்குறோம். ஏன்னா 7க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏழாம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் வந்துடும். அப்படி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இங்கேயே நமக்கு 1க்கு 7 தான் கொடுத்துருக்காங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 7க்கு 1 1க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 7க்கு 1 வந்திருக்கா, 1க்கு 7ங்கிறது நமக்கு திரும்ப வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்லலாம், 7க்கு 1க்கு 7 அப்படிங்கிற நம்பரை நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரணும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது இதில் கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 68 13. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர். 9 நம்பர் சி போர்டில் தாங்க அதுவும் நமக்கு கிடைக்கிது. ஏன்னா அவங்க 9 நம்பர் வச்சாங்கன்னா 900ன்னு வரும். சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், 900 அப்படிங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. எதனால் நாங்கள் 900ன்னு மேட்ச் ஆகுது அப்படின்னா இங்கே பாருங்கள், 8009ன்னு மேட்ச் ஆயிடுச்சா? அப்போ 8001 8009ன்னு மேட்ச் ஆனால் அதே மாதிரி நமக்கு இங்கே 16009 தான் மேட்ச் ஆகணும். அப்போ நமக்கு என்ன வரணும், இந்த இடத்துல 9 நம்பர் வரணும், இல்லைன்னா 7 நம்பர் வரணும். 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு 7 நம்பர் வரணும். 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு 9 நம்பரு நாளைக்கு சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பேட்டர்ன் மேட்ச் ஆச்சுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பேசிக்காக ஒரு 0 நாளைக்கு வரணும். எதனாலனா இன்றைக்கி 3 0 கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 70 60 0 1ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு 3 0 இருக்குது. அப்போ 3 0வில் கண்டிப்பாக ஒரு 0வாவது நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க, கொடுக்காம விடவே மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு 0க்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது 0 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு 0 கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். எதனாலனா இன்றைக்கே 3 0 வந்துருச்சுங்க. இப்போ நாளைக்கு வந்து நம்ம வச்சா ஏ போர்டில் வைக்கிறாங்களோ இல்லையோ பிசியில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எனக்கு என்னமோ பிசியில் தான் வந்து அதிகமாக நாளைக்கு 0 மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. மறுபடியும் 0 வந்து பிசியில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை சி போர்டில் மேட்ச் ஆகலாம், இல்லை பி போர்டில் திரும்ப வந்து நம்ம 5000 அப்படின்னு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 5005 5001 அப்படி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் 0 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு அது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே நம்ம என்ன நினைக்கிறோன்னா 6, அதாவது இன்றைக்கி இப்போ எல்லாமே பவரில் கொடுத்துருங்க பாருங்கள். 6 3 6 1 7, அதாவது 617 839 அப்படிங்கிற இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். சூப்பராக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்ததுல நம்ம சி போர்டு தட்டி தூக்கிட்டோம், செம்மையாக கொடுத்துட்டோம். அருமையான ஒரு வின்னிங்.